வணக்கம். அம்பாளுக்கிட்ட சிறப்பு பிரார்த்தனை செஞ்சுருக்குது. எம்மா எல்லா மக்களும் போதும் போதுங்கிற அளவுக்கு மழை தந்திருக்கம்மா தாயே, கோடான கோடி நன்றிகள்னு தெய்வங்களுக்கு நன்றி சொல்லி, வருண பகவானுக்கு நன்றிகளை சொல்லி, அம்மா இதுக்கு மேலேனா மக்கள் அதிகமான பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், போதும்மா தாயே, அப்படியே இயல்புக்கு வந்துடணும், மழை படிப்படியாக குறைஞ்சிடணும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிறது வாபஸ் பெறப்படணும். மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பட்டும். எல்லா மக்களுமே, வெறும் குளத்தங்கரை அங்கனோடி இருக்கிறவங்களுக்கு மட்டும் அதிக பாதிப்புங்கிறதுனால போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல், கடைமடைன்னு சொல்லக்கூடிய அத்தனை கடைசி குளங்கள் வரைக்கும் நிறைஞ்சி உடையிற அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால் எல்லாருக்குமே அவ்வளவு திருப்தியாக இந்த ஆண்டு மழை வெள்ளத்தை கொடுத்துருக்கிற தெய்வங்களுக்கு நன்றி சொல்லி, அம்மா போதும் மக்களை பார்த்துக்கேன்னு சொல்லி வேண்டியிருக்குது. நிச்சயம் அம்பாளுடைய அருளால் மழை அன்னைக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை பெருசாலாம் மழை இருக்காது. அந்த ரெட் அலர்ட்டெல்லாம் வாபஸ் பெறப்படும். எந்த அளவுக்கு மழை வெள்ளங்களை தாங்கிக்க முடியும், மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இறைவன் மழையை தருவார். அதனால் மக்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயம் தெய்வங்களுடைய அருளால் தென் மாவட்டம் நம்ம இயல்பு நிலைக்கு வரும். மாலையிலேருந்து அப்படியே படிப்படியாக மழை வெள்ளம் குறைய ஆரம்பிச்சிடும். வேலுண்டு வினையும் இல்லை, மயிலுண்டு பயமும் இல்லை. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். திருச்செந்தில் ஆண்டவன் நம்மளை காத்துக்கொள்வான். குலசை முத்தாரம்மா நம்மளை காத்துக்கிடுவா. எல்லாம் வல்ல நம்ம வழிபடக்கூடிய அத்தனை தெய்வங்களும் நம்மளை காத்து நிற்கும். இந்த வருஷம் விவசாயம் செழிப்பாக இருக்கும். மக்கள் எல்லாம் தெய்வங்கள் தந்த மழை வெள்ளத்தை நல்ல மாதிரி பாதுகாப்பாக சேமித்து வச்சுக்கிடுவோம். ஆமாம், எல்லாருக்கும் எல்லாம் நல்லா தான் இருக்கும். அம்பாள் நல்ல மாதிரி அந்த மழை பாதிப்புகள்லேருந்து எல்லாரையும் காத்துக்கிடுவா. எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. கோயில்களில் போய் வழிபட முடியவில்லை என்றாலும் வீட்டில் இருந்து குடும்பமாக தெய்வங்களை நினச்சி வழிபடுங்க. அத்தனை பேருக்கும் தெய்வங்கள் துணை இருக்கும். நல்லதே நடக்கும்.